வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இந்துக்கள் என்றால் என்பதை தெளிவுபடுத்துவதிலேயே கடும் குழப்பங்கள் நிலவிக் கொண்டிருக்கின்றன. அரசியல் சட்டம் யார் இஸ்லாமியர் இல்லையோ, யார் கிறிஸ்தவர் இல்லையோ, யார் பார்சிகள் இல்லையோ அவர்கள்தான் இந்துக்கள் என்று கூறுகிறது. சங் பரிவாரம் இந்து என்பது ஒரு கலாச்சாரம், மதம் அல்ல. அதை ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டுமே இந்தியாவில் இருக்க வேண்டும் என்று கூறுகிறது. இப்பொழுது பாஜகவின் தேசிய தலைவர்களில் ஒருவரான ஹெச் ராஜா அசைவம் சாப்பிடுகிறவர்கள் எவரும் இந்துக்கள் அல்ல என்று கூறியிருக்கிறார். ஆக இந்து மதத்தில் எண்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட அசைவம் சாப்பிடுகிறவர்கள் அனைவருமே இந்துக்கள் அல்ல என்று கூறிவிட்டார். ஆக இதன் வழியாக சைவம் சாப்பிடுகிற பார்ப்பனர்கள் சில முன்னேறிய சாதியினர் மட்டுமே இந்துக்கள் என்று அவர் வெளிப்படையாக கூறிவிட்டார். எனவே பார்ப்பனர் அல்லாத பிற்படுத்தப்பட்ட மக்கள், அசைவம் சாப்பிடுகிற மக்கள் தாங்கள் இந்துக்கள் என்று நம்பிக்கொண்டிருந்தால் ராஜாவின் கூற்றுப்படி அவர்கள் இந்துக்கள் அல்ல என்றாகிவிட்டது. எனவே எல்லா மக்களும் இனிமேல் நாங்கள் அசைவம் சாப்பிடப் போகிறோம், இந்துக்கள் அல்லவே அல்ல என்று பிரகடனப்படுத்திக் கொள்ளலாம். அதற்கு சங் பரிவாரர்களிடம் எதிர்ப்பும் வராது. காரணம், இந்த தத்துவத்தை கூறியிருப்பவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பாஜகவின் தேசிய தலைவர்கள் ஒருவரான ராஜா. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.